ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மக்கள் அற்ப சுகங்களுக்காக, இந்த உலகின் அற்ப சுகங்களுக்காக மார்க்கத்தையே விட்டு விலகுவார்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் கிடைக்கிற இந்த ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ கிடைக்கிற இந்த லைக்குக்காக, அல்லது 10 பேர் பார்க்குறான், 10 லட்சம் பேர் நம்மளை பார்க்குறான், 10 லட்சம் பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறான், நம்ம போடுற ரீல்ஸ் நம்ம போடுற வீடியோக்களை பார்க்கறதுக்கு ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறான் அப்படிங்கிற உடனே ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு மாதிரி டைலாக்குக்கு இவங்க வாய் அசைச்சாங்க, சினிமா டைலாக்குக்கு இவங்க வாய் மட்டும் அசைச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, முகத்தை காட்டினாங்க. அப்புறம் என்னாச்சு, தலையை காட்டினாங்க. அப்புறம் என்னாச்சு, நார்மலாக ஆடையோட வீடியோ போட ஆரம்பித்தாங்க. அப்புறம் என்னாச்சு, நார்மல் ஆடை என்னாச்சு, அது ஆபாசமாக மாறி இன்றைக்கு அது மிகப்பெரிய விபச்சாரமாக மாறிடுச்சு. இன்னைக்கு ஒன்று ரெண்டு இந்த மனசில் ஆசையை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே பொத்தி உட்காந்துக்கிட்டு இருந்ததை பூரா இந்த டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு அப்படி இப்படின்னு ரீல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சினிமாவுக்கு நீங்களும் வசனத்துக்கு நீங்களும் வாயசைக்கலாம், சினிமா பாட்டுக்கு நீங்களும் டான்ஸ் ஆடலாம், நீங்களும் அதுக்கு நடிக்கலாம்னு அதுக்கு ஆப்பை கொண்டு வந்தால் இவன் பார்த்தா அதை மாதிரி நடித்தா அதை மாதிரியே மாறிட்டான் இன்னைக்கு.